Hello friends, welcome to spicy masala taste. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 1 கப் தேங்காயும் 1 கப் அவலும் பொட்டுக்கடலை இருந்தால் சூப்பரான ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிடலாங்க. இதில் வந்து வெல்லம் சேர்த்து தாங்க பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை வச்சு பேன் வச்சுருக்காங்க. 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு இது ரெண்டையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, அவலும் பொட்டுக்கடலையும் நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இங்கே பாருங்க, ஆறி வந்துருச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். 2 ஏலக்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். இதை வந்து நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நைஸாக பவுடர் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணுங்க. அது வரைக்கும் இருந்தால் போதும், பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடைசியாக தாங்க நம்ம இதை வந்து சேர்த்துக்கணும். 1 கப் தேங்காய் எடுத்து 2 கப் தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவலும் பொட்டுக்கடலையும், அதை சேர்த்துக்கலாங்க. விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கலாங்க. நான் இப்போ வரைக்கும் நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலை. நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் பால்லேயே இது நல்லா வெந்து வரணுங்க. இங்கே பாருங்க, ஓரளவுக்கு திக்காகி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெள்ளைக்கரைசலை வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துன பிறகு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணுங்க. நெய் ஃப்ளேவர் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வாசம் வந்து இங்கே பாருங்க, சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா திக்காயிடுச்சுங்க. இது வந்து கரெக்டான பதம். இதில் நான் வந்து ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்த்துக்கலைங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கேக் டின் எடுத்திருக்கேன். இதில் நான் நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பக்கமும் லெவல் பண்ணி விட்டுக்கலாங்க. வேறு ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லெவல் பண்ணோம்னா ஈஸியாக லெவல் ஆகிடுங்க. நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம வந்து கட் பண்ணி நல்லா செட் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பீஸ் போட்டுக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து பீஸ் போட்டுக்கலாங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஸ்வீட் வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.